வணக்கம் மக்களே, இது Ramila organic garden. இன்றைக்கி பாருங்கள், நம்மக்கிட்ட சேப்பங்கிழங்கு கொஞ்சம் இருக்குது. இது வச்சதுலேருந்து சரியாக ஹார்வெஸ்ட்டை கொடுக்கல நம்மளுக்கு. ஒரே ஒரு வாட்டி தான் கொஞ்சமாக ஹார்வெஸ்ட் எடுத்தோம். சரி, இப்போ எதுக்கு இது வேஸ்ட்டாக வச்சுன்னு இருப்பானே, இது வந்து கீழே வைக்கிறதுக்கு தான் இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இதை எடுத்துகிட்டு இதை நம்ம வேறு ஒரு செடி நம்ம வைக்கலாம். அதாவது எதுக்கு வேஸ்ட்டாக அதை இருப்பானே. இது உள்ளே என்ன தான் கிழங்கு இருக்குதுன்னு பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே தாய் கிழங்கு தான் இருக்குது. அந்த தாய் கிழங்கு எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது நம்ம பார்த்துருவோம். மொத்தம் 4 தொட்டி இருக்குது. இந்த 4 தொட்டியை நம்ம எடுத்துட்டா இந்த வாட்டி இந்த பட்டத்துக்கு நம்ம வந்து தக்காளி செடி வச்சுக்கலான்னு ஒரு யோசனை. எதுக்கு வேஸ்ட்டாக கிடப்பானே, 4 தொட்டியும் வேஸ்ட்டு தான். எவ்வளோ உரங்கள் கொடுத்து இது வந்து கீழே வச்சா தான் அழகாக வரும் பழுகுது. இதை நம்ம கமத்தி பார்க்கலாம். நிறைய போட்டிருக்க பாருங்க தழைச்சத்து. இந்த மண்ணை நம்மளுக்கு திரும்ப புதுப்பிக்கணும் இல்லையா, அதனால் இது மேலேயே தழைச்சத்து நிறைய கொட்டியிருக்கோம். கொட்டிட்டு இது மேலே இதை மண்ணை கவுத்தி போட்டுட்டு என்ன இருக்கோ அதை நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிட்டா இந்த மண்ணையே திரும்ப இதுலேயே நம்ம இது பண்ணி ரெடி பண்ணி தக்காளி செடி வச்சுக்கலாம். 1ஆம் மாதம் ஊரில் பொங்கல் கும்பிட போனப்போ எடுத்துகிட்டு வந்ததுங்க. இதுவும் தெருவில் அனாதையாக கிடந்தது. எனக்கு மனசே கேட்காத எடுத்துகிட்டு வந்து வச்சேன். அப்பா எவ்வளோ வேர் பாருங்க இதில். அப்பா தாய் கிழங்கு பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் தாய் கிழங்கு. இதுவே தரமாக தாங்க இருக்குது இந்த தாய் கிழங்கு. இவ்வளோ பெருசு வரும்னு நினைக்கல, கருணக்கிழங்கு மாதிரி இருக்குது இந்த கிழங்கு பாருங்கள். இப்போ தான் கிழங்கு வைக்க ஆரம்பிக்குது, இப்போ குட்டி குட்டியாக. சரி ஓகே, நம்ம சமைச்சு சாப்பிட்ற அளவுக்கு கிழங்கு இருக்குது, நிறைய தாங்க இருக்குது கிழங்கு. சரி, அடுத்ததில் எத்தனை இருக்குது கிழங்கு இருக்குதுன்னு பார்க்கலாம். தட்டு கொடுத்தனே தான். இதை நம்ம தனியாக இந்த தட்டில் போட்டுப்போம். அப்புறமா நம்ம கழுவி உங்களுக்கு காட்டுறேன். இன்னும் 3 தொட்டி இருக்குது இல்லையா. சரி, அடுத்த தொட்டியை நம்ம கவுத்தி பார்ப்போம். வேர் தாங்க நிறைய இருக்குது வேர். இதில் சரியாகவே கிழங்கே வைக்கலைங்க. இதில் இப்போ தான் கிழங்கு குட்டி குட்டியாக வருது.
இது நம்ம எதுனா ஒன்று மட்டும் ஒரே ஒரு தொட்டியில் மட்டும் நம்ம வச்சுக்கின்னு மீதியெல்லாம் நம்ம எடுத்து போடுவோம். இதை பார்த்தோன்னே கொஞ்சம் கவலை கொடுக்குது எனக்கு, என்னடா இது சுத்தமாக கிழங்க வைக்கல ஒன்று. சரி இதை மட்டும் நம்ம நட்டு வச்சு பார்ப்போம். சரி லாஸ்ட்டாக இதை பார்த்துக்கலாம். அடுத்த தொட்டி கமுத்தி பார்ப்போம். இந்த மண்ணை இப்படி பரவுனா தான் இந்த செடிகளுக்கு கரெக்டாக இருக்கும் நம்ம பண்ணுறதுக்கு. மண் பாருங்கள் எவ்வளோ பொல பொல பொலன்னு இருக்குது பாருங்கள் மண். அடுத்த தொட்டி எடுத்துக்க. 7 மாதத்தோட செடிங்க இது. இதில் கூட கிழங்கு வச்சுருக்குங்க. இதில் கூட கிழங்கு வச்சுருக்கு. இதுலேயும் தாய் கிழங்கு ரொம்ப பெருசாக இருக்குது. ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு. கிழங்கு இருக்குது, கிழங்கு புட்டுடுச்சு. உதற அது உதற பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கிழங்கு அழகாக வச்சுருக்கு இதில். வச்சு அடுத்தது ஒன்று ரெண்டு இருக்குது கிழங்கு. அடுத்தது இன்னும் ஒரே ஒரு தொட்டி இருக்குது, அதை எடுத்துருவோம். இப்போ இது கூட சூப்பராக இருக்குதுன்னு நினைக்கிறேன். கிழங்கு மேலாக்கா தெரியுது கிழங்கு இருக்கிறது. ஆஹா ஏமாத்திடுச்சு. இதில் கூட சுத்தமாக கிழங்கு இல்லை, கொஞ்சமாக தான் இருக்குது. நான் பார்த்தா நல்லா இருக்கணும் கிழங்குன்னு இல்லை. சரி இந்த மாதிரி செடியெல்லாம் நம்ம திரும்ப ஒரே ஒரு தொட்டியில் நம்ம வச்சுப்போம். இது எல்லாத்தையும் கழுவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்க்குறதுக்கு ஒரு தட்டு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. சரி நான் உங்களுக்கு கழுவிட்டு நான் இதை காட்டுறேன். இந்த மண்ணெல்லாம் திரும்ப நம்மளுக்கு கொஞ்சம் உயிர் உரங்கள்லாம் கொடுத்து நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது. இதை போட்டு திரும்ப இந்த மண்ணை இந்த தழைச்சத்தெல்லாம் போட்டு கொஞ்சம் சாம்பல் சத்து இருக்குது, சாம்பல் சத்தையும் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டா அடுத்தது நம்ம தக்காளி விதை நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது பாருங்கள். அதுக்கு தான் இப்போ நம்ம இதை எடுத்ததே. தெரியுதுங்களா? தக்காளி விதை விதைச்சிருக்கேன், ரெடியாக இருக்குது. இது எடுக்கிறதுக்குள்ளே அந்த மண் வந்து மக்கி கரெக்டாக ரெடி ஆகிடும். அப்போ நான் பார்த்துக்கலாம். இப்போ நான் இது கழுவி கட்டுறேன், பார்த்துக்குங்க.
இங்கே பாருங்கள், எல்லாமே அழகாக கழுவி நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு. தெரியுதுங்களா உங்களுக்கு? எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுதாங்க தாய் கிழங்கு. இதுவும் தாய் கிழங்கு, இதுவும் தாய் கிழங்கு. இந்த குண்டு குண்டாக இருக்குது இல்லையா, இது எல்லாமே தாய் கிழங்கு தான். 1 2 3 4 5 6 இதெல்லாம் அதுலேருந்து பிரான்ச் வந்தது. இதுவும் தாய் கிழங்கு தான். 7 கிழங்குங்க தாய் கிழங்கு. 1 2 3 4 5 6 7 கிழங்கு. மீதி எல்லாமே அதுலேருந்து வந்த பிரான்ச்சிங் தான், அதுலேருந்து வந்த கிழங்குங்க தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போது இது 4 தான் நான் விதைக்கு 5 வச்சுருக்கேன் திரும்ப நட்டு வைக்கிறதுக்காக. தெரியுதுங்களா உங்களுக்கு? இது 5மே நம்ம இது கிழங்கு வந்து அடியில் ரொம்ப இதுவாகிட்டு இருக்குது பாருங்க, அழுவிட்டு போகுதுங்க. நம்ம இப்போவும் இதை எடுக்கலைன்னா எந்த கிழங்கும் நம்மளுக்கு கிடச்சிருக்காது. இந்த மாதிரி நிறைய கிழங்குல இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? எல்லாமே இதுவாகிட்டுருக்கு. சில கிழங்கு வந்து தோல் உரிகிற மாதிரி இருக்குது. அதனால் இது நம்ம கரெக்டான ஸ்டேஜில் தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். பாருங்க, தோல் சுருங்கி போயிருக்கு பாருங்கள், முத்தி கிழங்குலாம் இதுவாகிருக்குது. நல்லா நம்ம கரெக்டான பதத்தை எடுத்துகிட்டு இருக்கோம். சரி ஓகே, திரும்ப நம்ம இதை நட்டு வைக்கணும். எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட வாங்க, இந்த மாதிரி சேப்பங்கிழங்கு இருக்குது, நம்ம அறுவடை பண்ணிவிட்டு அடுத்தது தக்காளி செடியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நடணும்னு சொன்னேன். சரி ஓகேம்மா வாமான்ட்டார். அவர் என்னன்னு தெரியல, ஒரு 5 நிமிஷம் கூட இருக்காதுங்க, டப்பு டப்புன்னு எடுத்து 4 கம்ம கம்ம கம்மன்னு கவுத்துட்டாரு. நான் எள்ளுன்னா எங்கள் வீட்டுக்காரர் எண்ணெயாக இருக்கிறாரு. அதுதாங்க செம. அது பாருங்கள், உடனேக்கு உடனே என்ன பண்ணோம், உயிர் உரங்கள்லாம் கொடுத்து அந்த 4 டப்பியை நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம். தெரியுதுங்களா? இங்கே நிழலாக இருக்குது இல்லையா, செடியெலாம் இருக்குது, நிழலாக இருக்குது. அதனால் இதுக்கு உடனே நம்ம தழை சத்து கொடுத்தோம், சாம்பல் சத்து கொடுத்தோம், ரீபாண்டு பண்ணி வச்சிட்டோம். 3 உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, போன் மீல் பவுட்ரு, சாம்பல், இதை மட்டும் கடகடன்னு கொடுத்து தழைச்சத்து கொடுத்து நம்ம கரெக்டாக 4க்கும் நம்ம பாருங்கள், தெரியுதுங்களா, நம்ம பண்ணி வச்சிட்டோம். அது இல்லாத எக்ஸ்ட்ரா 2 தொட்டி இருந்தது, அதுவும் நம்ம மண் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ இந்த செடி வளர்றது கூட நம்மளுக்கு கரெக்டாக ஆகிடும். நம்ம எடுத்து இதில் வைக்கிறதுக்குள்ளே அது ஒரு 10 நாள் ஆகும் வளர்ந்து வர்றதுக்கு. இது ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மண் தானே. சரி ஓகே, இன்னும் கொஞ்சம் உயிர் உரங்கள்லாம் கொடுத்து இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக ஹெவியான தரமான மண்ணாக நம்ம ரெடி பண்ணிடுறதுக்காக வச்சுருக்கோம். இதே ரெடி பண்ணியாச்சு. நம்ம கிழங்கும் அறுவடை அறுத்தாச்சு. எவ்வளோ சூப்பர் பாருங்கள். நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம ஆர்கானிக்காக நம்ம எடுக்கிறப்ப நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இதுதாங்க நம்மளுக்கு இன்றையான அறுவடை சேப்பங்கிழங்கு. ஒரு பர்மா தட்டு ஃபுல்லாக இதை நம்ம அப்படியே ஒரு 15 நாள் அப்படியே நம்ம வீட்டில் வச்சுட்டு இதை அழகாக இதை மட்டும் எடுத்துட்டு நம்ம ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லேஸ் போட்டு அழகாக உப்பு மிளகாத்தூள் போட்டு வறுத்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை இந்த தாய் கிழங்கு எல்லாமே நான் வறுத்து தான் சாப்பிட போகிறேன். ஆர்கானிக்காக சாப்பிட்றப்ப நம்மளுக்கு மனசில் அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஆனந்தம், அவ்வளோ பூரிப்பு, அவ்வளோ பொச்சிரப்பு, அவ்வளோ கௌரவம், அவ்வளோ என்ன சொல்லணும் தைரியம், தெம்பு. நம்ம தான் அப்படின்ற மாதிரி, நம்ம வீட்டுக்கு நம்ம தான் அப்படின்ற மாதிரி ஒரு ராணி ஃபீலிங் எனக்கு வருது இதை பார்க்குறப்போ. ஓகே, உங்கள் மனசில் என்ன தோணுதுன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு அறுவடை பார்க்குறப்போ எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஓகே, நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம ஒரு சின்ன சின்ன ஒரு பாட்டில் வச்சு நம்ம ஒரு ஹார்வெஸ்ட் எடுக்கிறப்போ நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அந்த சந்தோஷத்தாங்க நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. என்ன இவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்களேன்னு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஓகே மக்களே, ஓகே வீடு எண்டிங்கில் வந்துட்டோம். இதை விதைக்கிழங்கு தான் நான் சிலது விட்டு வைக்கலான்னு பார்த்தேன். சில பேருக்கு நம்ம மாடித்தோட்ட நண்பருக்கு கொடுக்கலான்னு பார்த்தேன். பார்த்தா இது இவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியும் நானும் எதிர்பார்க்கல. டப்பு டப்புன்னு பண்ணியாச்சு. சரி, அடுத்த வாட்டி வச்சு எல்லாருக்கும் விதை எல்லோரும் ஷேர் பண்ணுறேன் இந்த கிழங்குகளை. சரி ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஓகே மக்களே, thank for வாட்சிங். வணக்கம் மக்களே.